om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, om saravanabhava என்னுடைய நாமத்தை சொல்லி என்னுடைய வெற்றி வேலையும் தொட்டுவிட்டாய் தானே. இனி உனக்கான காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடிய போகுது. மாபெரும் மகிழ்ச்சியும் உன் வாழ்வில் வந்து சேர தயாராகிவிட்டது என் செல்வமே. வாழ்க்கையில இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்கள் பிரச்சனைகளை எல்லாம் பார்த்துட்ட. இப்போ மனிதர்கள் எப்படிப்பட்டவங்கிற தெளிவும் புரிதலும் உனக்கு வந்துடுச்சு தானே. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போதுதான் மனிதர்கள் எப்படி உன்னை விட்டு காணாம போறாங்கன்னு உனக்கு தெரிய வரும். ஏன்னா எங்க நீ அவங்க கிட்ட வந்து உதவிக்கு நின்றுவியோ, அவங்கள ஏதாவது செய்ய சொல்லி கேட்டுருவியோன்னு உனக்கு நெருக்கடியான சூழ்நிலையில் உன்னை விட்டு மனிதர்கள் மறைந்து போவார்கள். அவர்களின் வேஷங்களும் கலைந்து போகும். அப்போதே நீ உன்னை தள்ளிவிட வந்தவங்க யாரு, உனக்கு உதவி செய்ய வந்தவங்க யாரு, உன்னை விட்டு காணாம போனவங்க யாரு, உனக்கு நல்லது செய்யணும்னு நினைக்க வந்தவங்க யாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு எல்லா மனிதர்களும் நட்போடு அளவோடு உண்மையான பாசத்தை தேடாமல் அவர்கள் என்ன செய்யறாங்களோ அதையே திருப்பி கொடுக்கக்கூடிய ஆளாக இருந்துவிடு. நானே கதி என என்னையே நம்பி வந்த என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்து தர உன் அப்பன் முருகன் நான் தயாராகத்தான் இருக்கிறேன் என் செல்வமே. நானே கதின்னு உன் வாழ்க்கை என்னிடம் ஒப்படைச்ச உனக்காகவே உன்னை இன்பம் எனும் கடலில் மூழ்கச் செய்ய போறேன். துன்ப கடலை நீ தாண்டி வந்து இன்பத்தோடு மகிழ்ச்சியோடு நிம்மதியாய் வாழ்வதற்காக இந்த உலகத்திலிருந்து உனக்கு என்ன வேணாலும் நான் செய்வேன். ஈன்று எடுத்த தாயை விட ஒரு நொடி கூட நான் உன்னை இடைவிடாமல் பாதுகாக்க போறேன். நீ இப்போது என் வேலை தொட்டு விட்டாய் தானே. இனி உன்னுடைய வேலைகள் எல்லாம் சிறப்பாய் நடக்கும். உனக்கான காரியங்கள் எல்லாம் நீ நினைச்சது போல நல்லபடியா வெற்றிகரமா நடந்து முடியும். அனைத்துமாய் நான் இருக்கும்போது ஆனந்தமாய் இனி நீ இருக்கலாம் என் செல்வமே. யாம் இருக்க நீ பயம் கொள்ளவே கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் தானே. உன் மனசை வாட்டிக்கிட்டு இருக்க எல்லா பிரச்சனைகளும் கஷ்டமான நினைவுகளும் காணாமல் போகத்தான் போகுது. பசுமையான பல நல்ல நினைவுகள் உன் மனதில் உருவாகும்படியும் பல நல்ல விஷயங்களை நினைச்சு நீ சந்தோஷப்படும்படியும் உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து நல்ல விஷயங்களையே தொடர்ந்து நடத்த போறேன். நீயும் உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ தயாராகு. நீ எங்க போய் சேரணுமோ அங்கு சரியான இடத்தில் உன்னை சேர்த்து விடுவேன் என் செல்வமே. உன் மனசை மட்டும் நீ சந்தோஷமாக வச்சுக்க தயாராயிக்கோ. பசுமையான நினைவுகளையும் பல நல்ல விஷயங்களையும் என் அருளோடும் ஆசீர்வாதத்தோடும் நீ பெறப்போற. நீ விரும்பியபடியே திருச்செந்தூருக்கு மகிழ்ச்சியோடு எனக்கு நன்றி சொல்லி வருவதற்கான நேரம் நெருங்கி வந்துவிட்டது என் செல்வமே. உனக்கு வருமானம் பெருகும்போது உன்னால் முடிஞ்ச அளவுக்கு தானம் செய். குளம் போல நீ எங்கும் தேங்கி நிற்கக்கூடாது. நதி போல நீ ஓடிக்கிட்டே இருந்தினா உன்னுடைய வாழ்க்கை பயணத்துல பல அதிசயங்கள் உண்டாகும். இந்த உலகமே உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுறதா அல்லது தூக்கி எறிஞ்சு வீசுறதாங்கிறத முடிவு செய்யறது உன்னுடைய குணமாக இப்போது இல்லை. நீ வைத்திருக்கும் பணத்தை பொறுத்துதானே மனிதர்கள் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறங்க.
நல்லா வாழ்ந்தா உன்னை பாராட்டி பேசுவாங்க, கஷ்டமா இருந்தீன்னா உன்னை ஏளனமா பேசுவாங்க. ஆக மொத்தத்துல மனிதனுக்கு பணம் என்பது அத்தியாவசியமான விஷயமாக மாறிடுச்சு தானே. நாம் அனைவரும் ஒரு காரணங்களோடு தான் இங்க இருக்கிறோன்றத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. கடந்த காலத்தின் கைதியாக நீ இருக்கவே கூடாது. உன் எதிர்காலத்தை கட்டக்கூடிய கட்டிட கலைஞராக நீ இரு. உன் எதிர்காலம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு திட்டம் போட்டு ஆசைகளை வைத்திருக்கிறாய் தானே. அதன்படி நீ அழகா சந்தோஷமா நிம்மதியா வாழணும்னா அதற்குரிய விஷயங்களையும் செய்துவிடு என் செல்வமே. உன்னை பத்தி மக்கள் ஏதாவது தவறா சொன்னா அவர்கள் உன்னை தெரிந்தவர்கள்னு நீயாகவே நினைச்சுக்காத. அவங்க சொல்றத நினைச்சு நீ வருத்தப்படவும் வேணாம். நாய்கள் நபர் யாருன்னு தெரியாது விட்டால் தானே குரைக்கும். அதுபோல உன்னை பற்றி புரியாத அந்த மனிதர்கள் தான் உன்னை பத்தி குறை சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவர்களை கடந்து போய்கிட்டே இரு. யாரோ ஏதோ சொன்னாங்கன்றதுக்காக நீ எதையும் பெருசா நினைச்சு வருத்தப்பட வேணாம். மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குணம் கொண்டவர்களாக இருக்காங்க. அதுல ஒரு சிலர் உடல் ஊனத்தோடும், ஒரு சிலர் இதய ஊனத்தோடும், ஒரு சிலர் மன ஊனத்தோடும் எப்போதும் அடுத்தவர்களுக்கு கெட்டது செய்பவர்களாக மட்டுமே இருக்கக்கூடிய இந்த கலியுக காலத்துல நீதான் யார் எப்படிப்பட்டவர்கள், மன ஊனம் கொண்டவர்கள் யார் அல்லது கெட்ட குணம் கொண்ட கெட்ட எண்ணம் கொண்ட மன ஊனம் உள்ளவர்கள் யார் என்பதை புரிஞ்சு நடந்துக்கணும் என் செல்வமே. உன்னுடைய ஆன்மாக்குள்ளேயே உன் அப்பன் முருகன் நான் இருந்து உன் காயங்கள் எல்லாவற்றையும் ஆற்றி சரி செஞ்சு உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி வரும்படி செய்ய போறேன். நீ என்ன நடந்தாலும் எதையும் கண்டுகொள்ளாமல் எதையும் பெருசா நினைக்காம மௌனமாக இருந்தாயே ஆனால் உன்னை சுற்றி இருக்கும் எதிரிகள் தானாகவே குழம்பி போவார்கள். உன்னுடைய செயல்கள் மூலமாக நீ வெற்றி பெற்று அவர்களை ஆச்சரியப்படும்படி நடந்துக்கோ என் செல்வமே. எப்படி தெரியுமா சொல்றேன்? மனிதர்கள் எப்போதுமே நல்லதுன்னா உடனே சிரிச்சு சந்தோஷப்படுவாங்க, கெட்டதுன்னா உடனே அழுது வருத்தப்படுவாங்க. நீ என்ன செய்யணும்னா நல்லதோ கெட்டதோ இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் உன்னுடைய எண்ணங்களையும் உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களையும் உன் முகத்தின் மூலமாக பிரதிபலிக்காமல் எப்போதும் சிரிச்ச முகமாயிரு. உன் எண்ணங்கள் என்பது உன்னுடைய உணர்வுகளையும் வாழ்க்கையையும் பாதிச்சிரும். உன்னுடைய எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும்படி நீ பார்த்துக்கிட்டினா நீ நினைச்சதை நான் உனக்கு நடத்தி தர்றேன். தயாராக இரு என் செல்வமே. நீ எதிர்பார்த்த இலக்கை அடையும் வரை உன்னுடைய செயல்களை நீ நிறுத்திவிட வேண்டாம். நீ சுதந்திரமாக இருப்பதற்கு தைரியம் வேண்டும். உன் எண்ணங்கள் செல்லும் வரை செல்லட்டும் என தைரியத்தோடு உன் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வேலைகளை செய். உன் எண்ணம் பெருசா இருக்கட்டும், அதை அடைவதற்கான முயற்சிகளும் பெருசா இருக்கட்டும். எதையும் தாங்கும் மன வலிமை மட்டும் உனக்குள்ள இருந்தா போதும். தோல்விகளை கூட துவைச்சு காய போட்டுடலாம் என் செல்வமே. மன வலிமையும் தைரியமும் கொண்ட என் அன்பு பிள்ளையாக நீ இருக்கிறதுனாலதான் ஓம் சரவணபவான்னு சொல்லி என்னுடைய இந்த வெற்றி வேலை தொட சொல்லி உனக்கான வெற்றியையும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக வந்திருக்கேன். நீ எல்லாரையும் போல இல்லைன்னு எனக்கு தெரியும். வித்தியாசமாக இருக்க ஆசைப்படும் நீ நாம இப்படி தனியா இருக்கோமே நினைச்சு வெக்கப்பட வேண்டாம். மாறுபட்ட எண்ணங்கள் மட்டும்தான் மனுஷனை வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கும். எல்லார் செய்யறத போலவும் எல்லார் வாழ்றத போலவும் நீ உன் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீன்னா நீயும் 10ஓட 11 கோடியில ஒருத்தரா இருப்ப. கோடிக்கணக்கான மக்களில் ஒருவராக இருப்பது பெரிய விஷயம் கிடையாது. அந்த கோடிக்கணக்கான மக்களில் ஜெயித்த ஒருவராக இருப்பது தானே முக்கியம். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும்னா நீதான் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அடுத்தவன் வசதியா இருக்கானா அவரை பார்த்து நீ தலை வணங்க வேண்டாம். ஆனா அதே நேரத்துல ஒரு முதுமையானவர், ஒரு வயதானவர், ஒரு அனுபவசாலி வந்தாங்கன்னா அவர்கள் கண் முன்னால் பணிவோடு அவர்களுக்கு தலை வணங்குவதில் எந்த தவறும் இல்லை. வசதி சில பேருக்கு மட்டும்தான் வரும், ஆனா முதுமை எல்லாருக்கும் வரும் அல்லவா? முதுமையும் அனுபவமும் கொண்ட மனிதர்களை பார்த்து நீ தலை வணங்கும் போது அது நாளைக்கு உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி தரும். உன்னை செல்லா காசாக நினைக்கிறவங்க மத்தியில எனது அன்பு பிள்ளையான உன்னை உச்சத்திற்கு நான் கொண்டு வர போறேன். நீயும் உச்சத்தை தொட்டு உயரிய நிலையை அடையும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என் செல்வமே. நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வாழ்வில் நடக்கும் சில தவறான விஷயங்களை வெறுத்து ஒதுக்கிவிட்டு எல்லா உயிர்களையும் சமமாகவும் அன்போடும் பார்க்க ஆரம்பிச்சினா நீதான் எனக்கு மிகவும் நெருங்கிய பிள்ளையாக மாறிப்போவ. நானும் நீ ஆசைப்பட்டதெல்லாம் உனக்கு ஆசீர்வதித்து அருள் செய்வேன். எனக்கு எல்லாம் வேணுங்கிறது ஆசை, எனக்கு மட்டுமே வேண்டும் என்பது பேராசை அல்லவா? ஆசைப்படுறது சரிதான், ஆனா யாருக்கும் கிடைக்கக்கூடாது, எனக்கு மட்டும்தான் கிடைக்கணுன்ற அந்த பேராசையான எண்ணம் என்பது உன்னையும் அழிச்சிடும், உன் ஆசையையும் அழித்துவிடும். அப்படி பொறாமை கொண்டு எதையும் தனக்காக மட்டும் யோசிக்காம ஆசைப்படாம எனக்கானதை நான் நல்லபடியா பெறணும் என்ற எண்ணத்தை உனக்குள்ள வளர்த்துக்கோ. நித்தமும் நீ கற்றுக்கொள்ளும் விஷயங்கள் எல்லாம் உனக்கான அறிவை அதிகப்படுத்தும்படி நடந்துக்கோ. உன் வாழ்வில் சீக்கிரமே எல்லா மங்களங்களும் உண்டாகும்படி நான் செய்வேன். பயமோ கவலையோ விரக்தியோ எது உன் மனசுக்குள்ள இருந்தாலும் அது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிடு. நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் அப்பன் murugan துணையாய் நிற்பேன் என் செல்வமே. நீ நினைச்ச காரியத்தை நிச்சயமா நடத்தி தருவேன்.